அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆழ்மினேய சான்றோர் பெருமக்களையும் சுத்த சன்மார்க்க ஆர்வலர்களையும் வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். நாம் வள்ளலார் திருவருட்பிரகாச வள்ளலார் என்ன ஆனார் என்பதை பற்றி ஒரு பதிவு சிந்திக்கலாம் என்று இருக்கின்றோம். அப்ப திருவருட்பிரகாச வள்ளலார் என்ன ஆனார் என்று என்னுடைய மனதிலே எண்ணியவாறெல்லாம் நான் சொல்லி சரியா வராது. என்ன ஆனேன் என்று வள்ளலாரே கூறிய வாக்கியத்திலிருந்து தான் நான் உங்களுக்கு இப்பொழுது உணர்த்தப் போகிறேன். வள்ளலார் என்ன ஆனார், அவரது உடல் என்ன ஆனது என்பதை பற்றி ஒரு பதிவும், இப்ப எங்கு இருக்கிறார் என்பதை பற்றி ஒரு பதிவும், எவ்வாறு உள்ளார் என்பதை பற்றி ஒரு பதிவும், மூன்று பதிவாக பார்க்கலாம் என்று இருக்கின்றேன். முதலிலே வள்ளலார் என்ன ஆனார்? திருவருட்பிரகாச வள்ளலார் அந்த திருக்காப்பிட்டு கொண்டார்கள். அப்ப திருக்காப்பிட்டு கொண்ட பொழுது அவர் நிறைய பாடல்களிலே முன்னே பதிவிடுகின்றார். என்னுடைய உடம்பு அழியாத உடம்பாக இருக்க வேண்டும், இந்த உடம்பே இந்த இயற்கை உடம்பு ஆக வேண்டும், இந்த உரு அழியாது இருக்க வேண்டும் என்றெல்லாம் பல இடங்களிலே பதிவிடுகிறார். அப்படின்னா அந்த உரு இப்பொழுது என்ன ஆனது? அப்ப அப்படியே இருக்கணும்னா அப்ப எங்க இருக்கு, எப்படி இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆகையினால இப்ப அதை பற்றிய ஒரு சிந்தனை சிந்தனை. இந்த உடம்பு என்ன ஆனது என்பதற்கு அவர் ஞானசிரிகையிலே சன்மார்க்க சுத்த சன்மார்க்கத்தின் மூலம்தான் இப்படி ஆக முடியும் என்று இருபத்தெட்டு பாடல்களிலேயும் ஊடாட பதிவிடுகின்றார். அது உள்ள ஒவ்வொரு பாட்டிலையும் அது உள்ளூட அந்த நூல் போல ஒரு இணைப்பு வருகிறது. அந்த இணைப்பிலே இந்த சுத்த சன்மார்க்கம்தான் இந்த நித்திய வாழ்வை கொடுக்க முடியும் என்று சொல்லுகின்றார். ஆகையினால அந்த சன்மார்க்கம்தான் சன்மார்க்கமாகவே அவர் ஆனார். ஆனார். அப்ப அவர் ஆகணும்னா சன்மார்க்கம் அப்படி ஆகணும் இல்ல.
அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் அப்படின்னு சொல்றார். மண் அப்படின்னா நிலையா, நிலைத்த நிலைத்த நிலையை செய்து கொண்டது சன்மார்க்கம். ஏன்னா எல்லாரையும் நிலைத்த நிலையில வைக்கிறது நிலைத்த நிலையை தானே செஞ்சுக்கிடணும். அதனாலதான் மண் செய்து கொண்ட சன்மார்க்கம் என்று அதை சொல்லுகின்றார். அந்த அதுதான் சுத்த சன்மார்க்கம். இந்த மண் செய்து கொண்ட சன்மார்க்கம் தான் சுத்த சன்மார்க்கம். அந்த சுத்த சன்மார்க்க நிலையிலே நிலைதான் நிலையான நித்தியத்தை கொடுக்க முடியும். அதனால அவர் என்ன சொல்றாரு, நான் எங்க இருக்கேன் அப்படின்னா, இந்த மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே நான் வான் செய்து கொண்டதை நான் செய்து கொண்டேன் என்று சொல்றார். இந்த ஒரு வரியை வச்சாலே எல்லாத்துக்கும் பதில் வந்துடும். மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே நான் வான் செய்து கொண்டதை நான் செய்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆக நிலைத்த நிலையை, நிலையாக இருப்பதை, எப்பொழுதும் நித்தியமாக இருப்பது இந்த சுத்த சன்மார்க்கம், மண் செய்து கொண்ட சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கத்திலே நான் என்ன செய்து கொண்டேன்? வான் செய்து கொண்டதை நான் செய்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். இந்த வான் என்றால் என்னன்னா, வான் என்பது ஆகாயம், வெளி அப்படின்னு அர்த்தம். இந்த வெளி எப்படியோ அப்ப அந்த வெளியாக நான் ஆனேன் என்பதும் இதிலே ஒரு சுட்டுதல். அதான் அந்த வெளி என்ன செய்து கொண்டதோ அதை நான் செய்து கொண்டேன். எதன் மூலம்? இந்த சன்மார்க்கத்தின் மூலம். அதனால நான் செய்து கொண்டதினால் இந்த சன்மார்க்கம் நித்தியமானது. இந்த நித்தியமான சன்மார்க்கத்தினால் நான் நித்தியமானேன் என்றுதான் அதற்கு பொருள். அதனால மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே நான் மண் செய்து வான் செய்து கொண்டதை நான் செய்து கொண்டேன். இந்த வான் என்ன செய்து கொண்டதோ அந்த நிலையை நான் செய்து கொண்டேன். நான் வானானேன், நான் வானானேன். வான் என்றால் நான் வெளியானேன். வெளி நானானது. நான் வெளியானேன் என்பதை விட வெளி நானானது. அத அதை அந்த பாட்டில் சுற்றார். வான் செய்து கொண்டதை நான் செய்து கொண்டேன். வான் எப்படியோ அது மாதிரி நான் செய்து கொண்டேன்னா வெளி நான் ஆனது என்று பொருள். இப்ப வெளி எப்படி இருக்கிறது என்பதை பற்றி அடுத்த பதிவிலே நாம் எடுத்துக்கொண்டால் அவர் எங்கே இருக்கிறார், வெளியில் இருக்கிறார், அதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.